அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சாரும். ஆனா அன்னைக்கு என்ன சொன்னாங்க? மின் கட்டணம் வந்து மாசம் மாசம் கரண்ட் எடுக்கணும், ரெண்டு மாசத்துக்கு ஒருக்கா கரண்ட் எடுக்கிறாங்க, மாசம் மாசம் கரண்ட் எடுத்தா மின் கட்டணம் கம்மியாகுனாங்க. அன்னைக்கு வாய்ச்சோடால் விட்டாங்க. மின்சாரத்தை அன்னைக்கு மின்சார கட்டணம் தொகைத்துனா மின்சார கட்டணம் தொகைத்தை பார்க்க வேண்டியதில்லை, மின்சார பில்லை கட்டணம் சாக்கடிக்க அன்னைக்கு ஸ்டாலின் சொன்னாரு. ஆனா இன்னைக்கு என்ன நாட்டு மக்களுக்கு என்ன பரிசு? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலே நடைபெற்ற சட்டப்பேரவை தேர்தலிலே கூட்டணி கட்சியோடு வெற்றி பெற்று ஒன்றரை சில வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்று ஆட்சியில் அமர்ந்து தொடர்ந்து மூன்றாண்டு காலம் ஒவ்வொரு ஆண்டும் மக்களுக்கு பரிசாக மின்கட்டண உயர்வை தான் அறிவிச்சிருக்காங்க. எதுவுமே ஏத்துக்கிறது காதிலே வாங்கிக்கிறது இல்லை. இங்க இருக்கக்கூடிய சிறு குறு தொழிற்சாலைகள்லாம் நடைபெற்று குஜராத்துக்கு செல்லக்கூடிய நிலைமை தான் இன்னைக்கு கோயம்புத்தூர் இருக்குது. அது மட்டும் இல்ல, ஜிஎஸ்டியில பல மடங்கு வரி உயர்வு. ஜிஎஸ்டியில வண்டி ரோட்டில் நிறுத்திக்கிறான், கேமரா போட்டு ரோட்டில் நிறுத்திக்கிட்டு வண்டி பிடிச்சான்னா கந்து வட்டிக்காரரும் மோசமாக்குறான். கந்து வட்டிக்கு பணம் வாங்கினா கூட அடுத்த வாரம் பணம் கொடுக்கலாம்னு சொல்ல விட்டு போட்டு போயிடுவான். ஆனா ஜிஎஸ்டிக்காரன் முடிச்சான்னா அப்படி இல்லை, அப்பவே ஸ்பாட் ஃபைனு, ட்ரிங்க் அண்ட் டிரைவ்ல குடிக்கிற மாதிரி அப்பவே ஃபைன். தொழிற்சாலையே நடத்த முடியாது. அந்த அளவுக்கு தான் திமுக விடியா திமுக அரசு நடந்துட்டு இருக்குது. வருவாயை எப்படி எப்படி பெருக்கணுமோ பெருக்கி எந்த விதத்துல கொள்ளையடிக்கிறாங்க நோக்கத்தோட தான் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்ல, இந்த தொழிலமைப்புகள்லாம் தொடர்ந்து சொன்னாங்க, பீக் ஹவர்ஸ் கட்டணம் ஒன்று போடுறாங்க. பீக் ஹவர்ஸ் கட்டணம்னா நிறைய பேருக்கு இன்னும் தெரியாது. சாயங்காலம் ஆறுல இருந்து ஒன்பது மணி வரைக்கும் யூஸ் பண்றதுக்கு பேர் தான் பீக் ஹவர்ஸ் கட்டணம். சிமெண்ட் விலை என்ன? இன்னைக்கு இருக்கக்கூடிய நம்முடைய மாவட்டத்தினுடைய முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி அவர்களும் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களும் எல்லாம் சேர்ந்து நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவரிடத்துல பல முறை சென்று விண்ணப்பம் கொடுத்தாச்சு. இங்க இருக்கக்கூடிய வணிக கனிம வளங்கள்லாம் சுரண்டப்பட்டு கேரளாவுக்கு நாளொன்றுக்கு ஐயாயிரம் ரோடுக்கு மேல கொடுக்குறாங்க. கிராவல் மண் கொடுக்குறாங்க, எம்சாண்ட் கொடுக்குறாங்க, மெட்டல் கொடுக்குறாங்க, புளு மெட்டல் கொடுக்குறாங்கன்னு சொல்லி பல